சிவகாசி அருகே நீர்நிலை ஆக்கிரமித்து கட்டப்பட்டதாக கிராம மண்டபத்தை இடித்து அகற்றும் போது கண்ணீர் விட்டு கதறி அழுத கிராம மக்கள். எங்களை கொன்றுவிட்டு கட்டடத்தை இடியுங்கள், பட்டாசு வேலைக்கு சென்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்களுக்கு சாவுதான் எனும் பெண்கள் கண்ணீர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மம்சாபுரம் ஊராட்சி பாறைப்பட்டி கிராமத்தில் விநாயகர் கோவிலை ஒட்டி கிராம மக்களால் கட்டப்பட்ட மண்டபம், 2 கழிப்பறை, 14 குடியிருப்புகள் குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக அதை ஊரை சேர்ந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு பதிவு தொடர்ந்தார். அந்த வழக்கில் நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள அனைத்து கட்டிடங்களையும் இடித்து அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் என்ற வருவாய்த்துறையினர் அனைத்து கட்டிடங்களையும் இடித்து அகற்ற முயன்றனர். அப்போது கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் குடியிருப்புகளை தவிர்த்து கிராம மக்கள் கட்டப்பட்ட மண்டபத்தை மட்டும் இடிப்பதாக தெரிவித்தனர். இதற்கு ஒப்புதல் தெரிவித்த கிராம மக்கள் சுமார் 40 ஆண்டு காலமாக தங்கள் கிராமத்தில் நடைபெறும் சுப நிகழ்வுகளை நடத்தி வந்த மண்டபத்தை தங்கள் கண் முன்னால் இடித்து அகற்றுவதை கண்டு கண்ணீர் விட்டு அழுத காட்சி காண்போரை கண்கலங்க செய்தது. மேலும் குடியிருப்புகளுக்கு மாற்று ஏற்பாடு செய்யாமல் தங்களது குடியிருப்புகளை இடிக்க முயற்சி செய்து கொள்வது எந்த விதத்தில் நியாயம் எனவும் தங்களை கொன்றுவிட்டு பின்னால் தங்கள் குடியிருப்புகளை இடித்து விடுங்கள் என ஒரு மூதாட்டி கண்ணீர் விட்டு அழுதபடி அதிகாரிகளிடம் முறையிட்ட நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியது.
இல்ல, தாசில்தாருக்கு மட்டும் அந்த இது தெரியலையா?
அப்ப அந்த ஒருத்தனுக்காக மட்டும்தானே இதாகுது.
எல்லாரும் கலெக்டர் கூட எங்களுக்கு டைம் கொடுத்தாரு.
எவனும் வரல, எவனுமே வரல இன்னைக்கு. நீர்நிலை நடு ஓடு வீடு கட்டிட்டாங்க. அதை எடுக்க முடியல உங்களால. மக்கள் அந்த பாடு பட்டுட்டு இருக்காங்க. யார் வந்து ஆய்வு பண்ணாங்க? இது வரைக்கும் யாராவது வந்து ஆய்வு பண்ணாங்களா? ஆய்வு பண்ணாமலே நீர்நிலை எப்படி பார்த்தாங்க இவங்க? ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கும்போது இது வந்து நத்தமா இருந்திருக்கு. இப்ப எப்படி நீர்நிலையை மாறிச்சு இது வந்துட்டு? இப்ப சமீப காலமா இப்ப எல்லாம் சதி போட்டு பண்றாங்க. அன்னைக்கு வரை இன்னைக்கு வரை சதி கவர்மெண்டே கவர்மெண்ட் சதி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஒரு சோறு நாங்க என்னைக்கு ஒரு மண்டபம் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஒண்ணுமே எங்களுக்கு ஒண்ணுமே ஒரு அதிகாரம் இல்லை. எங்களை கொலையை பிடிக்கிறாங்க. எங்களை சேர்த்து கூட கொண்டு வந்து கூட போங்க. நாங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை. நாங்க கண்டிப்பா இருக்கணுமா? இவ்வளவு கஷ்டத்துல நாங்க எங்க போய் சாப்பிடுறது? ஒரு உலக பசி கொதிக்க கூட இடம் இல்லை. நாங்க எங்க போவோம் சார்? இடிங்க, எங்களையும் சேர்த்து இடிச்சிட்டு போங்க. நாங்க இருக்கணும் அவசியமே இல்லை. ஆமா. இதே இல்லை அப்படி எங்களுக்கு என்ன செய்ய, என்னனாலும் எடுங்க. எங்களையும் சேர்த்து கொண்டுட்டு போய் சேர்த்து வச்சு எங்களை இடிங்க. நாங்க அதுக்கெல்லாம் வளைக்கவே இல்லை. வயிறாசு போனாலும் என்னைக்குனாலும் எங்களுக்கு சாவுது. அந்த சாவோட சேர்த்து சுத்திட்டு போறோம். ஆமா, எங்கனாலும் வீடியோ கூட எங்கனா போட்டு எங்களுக்கு அதை பத்தி பயமே கிடையாது. நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அதான் நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். எங்க பிள்ளைகளை வச்சு நாங்க எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமா? நான் தான் என் பேத்திய மாதிரி இருக்கிறேன் பெருந்தது. இன்னைக்கு ஏன் நானும் பேர பேத்தி எடுத்து ஒரு பிரச்சனை வரல. ஒரு ஆளுக்காக வேண்டி இவ்வளவு செய்றீங்க. ஒரு மனசாட்சி யாருக்குமே கிடையாதா? எல்லா ஆதாரமும் இருக்கு. நாங்க செஞ்சாலும் எங்களுக்கு பட்ட ஒரு ஏதோ ஒரு தப்பு வரைக்கும் எங்களை கொலைய கொடுக்குறாங்க.